பிஜேபியை நம்பி வீணா போயிட்டாரு செங்கோட்டையன் அப்படிதான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே வந்து OPS தர்ம யுத்தத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும், நேற்று வரைக்கும் பிஜேபியோடைய கண்ட்ரோல்ல இருந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ செஞ்சுட்டு இருந்தாரு. பட் எந்த கண்டுக்கவே இல்லை. பிஜேபி பெருசா பண்ணல. நீங்க கடைசியில் எடப்பாடி அவர் என்ன சொல்றாரோ இதுதான் அப்படிங்க, அதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி ஒதுங்கிருச்சு. தவெக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துக்கு மேல மூவ் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, சரி இனிமேயும் பிஜேபியை நம்பி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா எடப்பாடி வந்து 30ஆம் தேதி பொதுக்கூட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு எங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல. சும்மா டேமேஜ் பண்ற மாதிரி தானே. தாவேக்கால ஒரு முக்கியமான பொறுப்பு தராங்க அப்படின்னு சொல்றாங்க அவருக்கு செங்கோட்டையனுக்கு. ஸோ அவர் ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏவா இருந்துகிட்டு தாவேக்கால ஒரு பொறுப்பு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்காதுல்ல. இந்த தேர்தலில் தவெகவோட கூட்டணி வச்சு இந்த எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இன் ஃபியூச்சர்ல தவெகவோட சேர்றாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம். பட் இப்போ என்ன காரணம்னா, இப்போ நீங்க வந்து தாவேக்கால சேர்ந்துட்டாருன்னா இப்போ எதிர்பார்த்துட்டே இருக்காரு எடப்பாடி. நீங்க வேற ஒரு கட்சிக்கு போயிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சுல. அதனால தானே இப்போ சசிகலாவுக்கும் இதே பிரச்சனை, ஓபிஎஸ்க்கும் அதே பிரச்சனை. செங்கோட்டையன் பசும்பொன்னில் பார்த்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிடிவியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தவெக அந்த ஒரு மனநிலையில தான் பேசிக்கிட்டே இருக்காரு. இவங்களுடைய 3 பேருடைய மனநிலையும் ஒன்னே ஒன்று, எடப்பாடி வரவிடக்கூடாது, திமுகவுக்கும் போக முடியாது. காரணம் என்னன்னா துரோகி நாயுடு வேற மாதிரி ஆயிடும். இந்த டீம் தான் வந்து போட்டு குழப்பி விஜயா கிட்டத்தட்ட 45 நாள் முடக்கி வச்சு ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டாங்கல்ல. நல்லா பார்த்தீங்கன்னா யாதவ அர்ஜுனன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆள் ஆளுக்கு ஒன்று பேசி இன்னைக்கு கூட நிர்மல்குமார் வந்து கரூர்ல சிபிஐ விசாரணையில வெளியே வந்து ஒரு இதே விஷயத்த சொல்றாரு. திருப்பியும் யாரோ வந்து என்னமோ பண்ணிட்ட மாதிரியும் ஒரு டிராமா பண்றாரு. இதெல்லாம் விஜய்க்கு வீக்கு.
41 உயிர்கள் பலியாக இருக்கிறது. அந்த உயிர்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். இதற்கு கடைசி வரை எங்களுடைய போராட்டமும் இருக்கும், இதற்கு முழு ஒத்துழைப்பும் இருக்கும். எஸ்ஐடியிலும் நாங்கள் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இதில் எஸ்ஐடியில அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் மாதம் மாதம். ஸோ இதில் கண்டிப்பாக இந்த 41 உயிர்கள் பலியானதற்கான அனைத்து இதில் சம்மந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம். வணக்கம்
சார். திரு செங்கோட்டையன் அவர்கள் நாளைய தினம் பதவியை ராஜினாமா செய்ய போகிறார். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து அவர் கட்சி மாறப்போகிறார். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்திற்கு அவர் செல்லப் போகிறார். அமைப்பு பொதுச் செயலாளர் என்ற ஒரு புது பொறுப்பு அவருக்காக உண்டாக போகிறது என்ற தகவல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு புறம் OPS அவர்கள் டிசம்பர் 15ஆம் தேதி ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறோம். அவரும் புதிய கட்சிங்கிற லெவல்ல அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன ஓடிட்டு இருக்கு சார்?
இல்லை, ஆக்சுவலாக பிஜேபியை நம்பி வீணா போயிட்டாரு செங்கோட்டையன் அப்படின்னு தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே வந்து OPS தர்ம யுத்தத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும், நேற்று வரைக்கும் பிஜேபியோடைய கண்ட்ரோலில் இருந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ செஞ்சுட்டு இருந்தார். பட் எந்த கண்டுக்கவே இல்லை, பிஜேபி பெருசாக பண்ணலை. நீங்கள் சில எடப்பாடி அவர் என்ன சொல்கிறாரோ அதை இதுதான் அப்படி, அதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி ஒதுங்கிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா OPS already பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டார். செங்கோட்டையன் அதே மாதிரி தான். எடப்பாடி வந்து முரண்டு பிடிப்பாருன்னு எதிர்பார்த்தாங்க. எப்போ அந்த கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை எப்போ எடப்பாடி கொஞ்சம் முரண்டு பிடிப்பாரு அப்படிங்கிறதுனால தான் செங்கோட்டையனை பிஜேபி கையில் எடுத்தது. அது தெரியாம செங்கோட்டையனுக்கும் இவர் எடப்பாடிக்கும் ஒரு ஒரு மோதல் அப்படியே ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். செங்கோட்டையன் என்ன நினைச்சிட்டாரு, பிஜேபி ஃபுல்லாக நம்ம பேக்கிங்ல இருக்கோம், எடப்பாடி உண்டுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு நினைச்சாரு.
ம்.
பட் ஆனால் இப்போ தற்போது இந்த ஒரு 10-15 நாள்ல வந்து கட்சி விட்டு நீக்கினாங்கல்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபியோடைய அந்த ஸ்பீடு குறைஞ்சது செங்கோட்டையனுக்கு மன ரீதியாக கொஞ்சம் ஒரு மாதிரி அவர் ஃபங்க் ஆயிட்டார். அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தவெக தரப்புல பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு வழிகாட்டி போறதுக்கு ஒரு அரசியல்வாதி யாரும் இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா தாவேக்கால விஜய்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுன், அருண்ராஜ் IAS அவர். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல் பிரமுகர் இல்லை, ஒரு கிளீன் இமேஜில் உள்ள ஒரு அரசியல் பிரமுகர் யாரும் இல்லைங்கிறதுனால என்ன பண்ணாங்க, தவெக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே மூவ் பண்ணிட்டே இருந்தாங்க. பட் இப்போ என்ன ஆயிடுச்சு, சரி இனிமேயும் பிஜேபியை நம்பி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா எடப்பாடி வந்து 30ஆம் தேதி பொதுக்கூட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார். எங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில். சும்மா டேமேஜ் பண்ற மாதிரி தானே.
ம்.
ஏற்கனவே பொறுப்புலேருந்து தூக்குனாங்க, அடுத்தது கட்சி விட்டு நீக்குனாங்க. இப்போ வந்து அதே ஊர்ல செங்கோட்டையன் இல்லாமல் ஒரு AIADMK பொதுக்கூட்டம் நடத்துறது அவரால் ஏற்றுக்க முடியல. சரி இனிமேல் நம்ம ஒரு முடிவு எடுக்கணும், 30ஆம் தேதிக்குள்ள ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி அதுக்கெல்லாம் தயாராக இல்லை. ஸோ அவர் என்ன பண்ணிட்டாரு, இப்போ தவெகவுக்கு போய் சேர போறாரு. இன்னைக்கு கோயம்புத்தூர் டு சென்னை ஃப்ளைட்டு 5 மணி ஃப்ளைட்டு கிளம்பி போயிட்டார். அநேகமாக இன்னைக்கு நைட்டு ஹால்ட்டு சென்னை. நாளை காலை அவர் வந்து எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிடுவார் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன, எம்எல்ஏவா இருந்து தவெகல சேர்ந்தா அது நல்லா இருக்காது. அது என்னன்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எம்எல்ஏ
இல்ல கட்சி தாவல் தடை சட்டம் பாஞ்சிரும்ல அவர் மேல.
டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க, அதுக்கு ஏதாவது மனு கொடுப்பாங்க, அது ஒரு இன்னும் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும், நல்லா இருக்காது. ரெண்டாவது, தாவேக்கால ஒரு முக்கியமான பொறுப்பு தராங்க அப்படின்னு சொல்றாங்க அவருக்கு, செங்கோட்டையனுக்கு. ஸோ அவர் ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏவா இருந்துக்கிட்டு தாவேக்கால ஒரு பொறுப்பு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால என்ன பண்ணாரு, நாளைக்கு ராஜினாமா பண்ணிட்டு நாளை பார்க்குறாரா இல்லை நாளை மறுநாளாக பார்க்குறாரான்னு தெரியல. விஜய் பார்த்த உடனே அன்றைக்கு இரவுக்குள் ஒரு தாவேக்கால ஒரு பொறுப்பு வந்துடும், அந்த அறிவிப்புகள்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு OPS பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரும் அவருடைய நிலைமை அதே தான். பார்த்தாரு, என்ன செய்ய போறோம் அப்படின்னு ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தார். இப்போ என்ன ஆயிடுச்சு, அவரும் அவருடையும் மூவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு தவெக. சரி ரைட், என்ன பண்றாரு, AIADMK தொண்டர்கள் மீட்பு குழுங்கிறத என்ன பண்ணிட்டாரு, தொண்டர்கள் மீட்பு கழகம்னு அரசியல் கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண போறாரு, இந்த தேர்தலில் தவெகவோட கூட்டணி வச்சு இந்த எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இன் ஃபியூச்சரில் தவெகவோட சேர்றாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம். பட் இப்போ என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் வந்து தாவேக்கால சேர்ந்துட்டாருன்னா இப்போனா எதிர்பார்த்துட்டே இருக்காரு யாரு, எடப்பாடி. நீங்கள் வேற ஒரு கட்சிக்கு போயிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சுல. அதனால தானே இப்போ சசிகலாவுக்கும் இதே பிரச்சனை, ஓபிஎஸ்க்கும் அதே பிரச்சனை. அதிமுகன்னு கிளைம் பண்ண முடியாது, ஏற்கனவே 2-3 கேஸ் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த கேஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பார்ட்டி ஆகிடும். கட்சியை விட்டு போனவர் அந்த கேஸ் போட்டு என்ன ஆக போகுது? ஸோ அதனால என்ன பண்ணாரு, இப்போ அவர் உடனே தாவேக்கால சேர முடியாது, யாரு, OPS. அதனால என்ன பண்ணாரு, ஒரு ஃப்ரெக்ஷனாக இன்னொரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி தவெகவோட கூட்டணி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. டிடிவியும் வந்து ஏற்கனவே சொல்லிகிட்டே இருக்கார். பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பசும்பொன்னில் பார்த்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் டிடிவியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தவெக அந்த ஒரு மனநிலையில தான் பேசிக்கிட்டே இருக்கார். இவங்களுடைய 3 பேருடைய மனநிலையும் ஒன்றே ஒன்று, எடப்பாடி வரவிடக்கூடாது, திமுகவுக்கும் போக முடியாது. காரணம் என்னன்னா துரோகி நாயுடு வேற மாதிரி ஆயிடும். இப்போ நீங்கள் தாவேக்கான ஒரு சேஃப்டி பிளேஸாக பார்க்குறாங்க அவங்க. காரணம் என்னன்னா, விஜய் வந்து ஜெயலலிதாவையோ எம்ஜிஆரையோ திட்டல, எடப்பாடியை மட்டும்தான் டேமேஜ் பண்றாரு. பட் திமுகவுக்கு போனால் அப்படி இல்லை, அது சரியா இருக்காது. ஏன்னா அண்ணா திமுகவுக்கு ரைவல்ங்கிறது திமுகவாயிடும். பட் இது அப்படி கிடையாதுல்ல. ஸோ அதனால சேஃப்டியாக இன்னொரு பார்ட்டிக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த தேர்தல்ங்கிறது, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தவெகவுக்கு ஒரு டீம் கிடைச்சிருச்சு அப்படிதான் நம்ம பார்க்கணும்னு வச்சுங்களேன். செங்கோட்டையனே கட்சிக்கு வந்துடுறாரு, OPS and TTV அப்படின்னு வரப்போகிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை. அதனால இந்த முறை கொஞ்சம் தவெக கொஞ்சம் பலமாக தான் இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இப்போ வந்து பிரகாசமாயிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறேன். ஏன்னா தனியாக இருக்கிறது வேற, நீங்க கண்டிப்பா பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் சேர்ந்துட்டாரு, அது ஒரு ஒர்க் பண்றாங்க. டிடிவி ஒரு கணிசமான தொகுதிகள் கேட்பாரு. அதே மாதிரி ஓபிஎஸ்க்கும் தென் மாவட்டங்கள்ல நீங்க ஒரு 10-15 தொகுதியை வைங்களேன், பெருசா வேணாம். 210 நாள்ல அவங்களுக்கு ஒரு 25, இவருக்கு ஒரு 15, இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அவங்களுக்கு ஒரு கௌரவமா இருக்கும்ல. சரி, கூட இருந்தவங்களை எல்லாம் ஒரு சீட்டு வாங்கி கொடுத்தாருடா அப்படிங்கிற கணக்குலையாவது OPS தப்பிப்பார். இல்லைன்னா ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதனால எனக்கு ஒரு நல்ல மூவாக தான் இருக்கு. அவங்களுடைய எதிர்காலத்தை பார்க்கும் பட்சத்தில் செங்கோட்டையனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், அவங்களுடைய மூவ் சரியான மூவாக தான் நான் பார்க்குறேன். பட் அது வந்து
செங்கோட்டையன் அவர்கள் எப்படி விஜயகாந்த் அவர்களுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ, அதுபோல விஜய்க்கு திரு செங்கோட்டையன் இருப்பார். அப்படி வந்தால் கட்சி கட்டமைப்பு வலுவாகிவிடும். இன்னும் சொல்லப்போனால் இவருக்கு கட்சி எவ்வாறு வழிநடத்த வேண்டும் என்று ஒரு நீண்ட அனுபவக்காரர் என்கிற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது.
உண்மைதான், 100%. இந்த விஷயத்துல பண்ருட்டியும் இருக்காரு. பண்ருட்டியும் மறைமுகமாக தான் வந்து ஓபிஎஸ்க்கெல்லாம் அட்வைஸ் பண்ணது பண்ருட்டி தான். இப்படியே இருந்தால் சரியா இருக்காது, அரசியல்னு முடிவு பண்ணீங்கன்னா நீங்க ஒரு ரிஸ்க் எடுத்து ஆகணும். ரைட், ஓகே.
இல்ல கூட்டணியை விட்டு நாங்க வெளியேறோம்னு அனௌன்ஸ் பண்ணதே பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தானே.
அன்னைக்கு பண்ருட்டி தான் நான் சொல்றேன். அதான் சொல்றேன், இந்த விஷயத்துலையுமே இப்போ தவெகவோட கூட்டணி வைக்க போகுது OPS தரப்பு, தொண்டர்கள் மீட்பு கழகம் வந்து கூட்டணி வைக்க போகுது, அதுக்கும் ஒரு முடிவு அவர் தான். பண்ருட்டியும் ஒரு முடிவு அவர் தான். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தவெகவுக்கு ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருப்பார். அது தவெக எப்படி பயன்படுத்திக்க போகுது, விஜய் எப்படி பயன்படுத்திக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நல்லா பார்த்தீங்கன்னா நீங்க ஆதவ அர்ஜுன் மாதிரி ஒரு அறவேக்கட்டுத்தனமா பேச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செங்கோட்டையன்ட்ட இருக்காது. நீங்க எவ்வளவு விமர்சனம் பண்ணி என்ன கேட்டீங்கனாலும் சில விஷயங்களை பொறுமையா டீல் பண்ணியிருப்பார். ஒருவேளை கரூர் சம்பவத்தின் போது கூட செங்கோட்டையன் போன்ற ஒரு அனுபவஸ்தர்கள் இருந்திருந்தால் விஜயோடைய சூழ்நிலை வேற மாதிரி ஆயிருக்கும்.
ம்.
அது வேற மாதிரி பயன்படுத்திக்கிறதுக்கு தான் பயன்படுத்தும். சதி கிதியெல்லாம் பேச வேணாங்க, தேவையில்லாத வேலை. நம்ம ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சம்பவம் நடந்துருச்சு, அது அப்புறம் அது விசாரணைங்கிறது அப்புறம் நம்ம அதை போட்டு குழப்பிக்க வேணாம் அப்படின்னு கூட அட்வைஸ் பண்ணியிருக்கலாம். இந்த டீம் தான் வந்து போட்டு குழப்பி விஜயா கிட்டத்தட்ட 45 நாள் முடக்கி வச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்கல்ல. நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதவ அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆள் ஆளுக்கு ஒன்று பேசி, இன்னைக்கு கூட நிர்மல்குமார் வந்து கோயம்புத்தூர் இதுல கரூர்ல சிபிஐ விசாரணைக்கு வெளியே வந்து ஒரு இதே விஷயத்த சொல்றாரு. திருப்பியும் யாரோ வந்து என்னமோ பண்ணிட்ட மாதிரியும் ஒரு டிராமா பண்றாரு. இதெல்லாம் விஜய்க்கு வீக்கு. நான் அப்படித்தான் பாக்குறேன். நான் நீ இவ்வளோ பெரிய சம்பவம், நீங்க இந்த நாட்டு மக்கள் கிட்டத்தட்ட தமிழகத்துல எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு 80, 70, கிட்டத்தட்ட 80, 90% மக்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். சும்மா ஒரு 10% மட்டும் நீங்களா இருந்துக்கிட்டு பூச்சாண்டி கதையை எவ்வளவு நாள் சொல்லிட்டே இருக்க போறாரு நிர்மல்குமார். இன்னைக்கும் சொல்றாரு, இல்ல இல்ல அதை வந்து குற்றவாளிகளுக்கு எனக்கு தண்டனை வாங்கி தருவோங்கிறாரு. என்ன குற்றவாளிகள்? உனக்கு என்ன இருக்கு? என்ன எவிடன்ஸ் இருக்கு? சிபிஐ கொடுக்குற எவிடன்ஸை நேற்று நீ சொல்லியிருக்கலாமே, இல்லை உங்க தலைவர் அன்னைக்கு இந்த இதுல சிறப்பு பொதுக்குழுல சொல்லியிருக்கலாமே, ஸ்கிரீன்ல போட்டு காட்டியிருக்கலாமே, ப்ரெஸ்ஸை பார்த்துருக்கலாமே, ஏதாவது பண்ணிருக்கலாம். எதையுமே காட்டாம ஏன் இந்த டிராமா பண்ணிக்கிட்டு பூச்சாண்டி கதையேங்கிறதெல்லாம் அசிங்கம். இதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய செட்பேக்காக தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால செங்கோட்டையன்கிறது ஒரு நல்ல ஒரு முடிவு. செங்கோட்டையனுக்கு ஒரு லைஃப். ஏன்னா எடப்பாடி வந்து அவர் ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு நினைச்சு அவர் பண்ணார். என்ன பதவியை தூக்குனாரு, பார்ப்போம் பிஜேபி உன்னை ஹெல்ப் பண்ணுதான்னு பார்ப்போம், நீ அடுத்த கட்சியை விட்டு நீக்கணும், உன்னை யார் பிஜேபி பார்க்குதா உன்னை பார்ப்போம்னு இப்படியே தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். பார்த்தாரு பிஜேபி இப்படியே நம்மளை வச்சு அரசியல் வேற மாதிரி அது சரியா இருக்காது, நம்ம இனிமே எடப்பாடி எதுக்கணும்னா நம்ம ஒரு சரியான ஒரு ஒரு சேஃப்டியான ஒரு இடத்துல ஜோன்ல இருந்துகிட்டு அடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி போய் அங்கே போய் உட்கார்றாரு. தவெகல இருக்கிறப்ப கண்டிப்பா ஒரு யங்ஸ்டர்ஸ் அங்கங்க இருக்கிறாங்கல்ல. என்ன சொல்றாங்க, இதுல வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு சர்வே எடுத்து பார்த்தாரு, ஒரு 23,000 வாக்குகள் வந்து தவெகல இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவர் முடிவெடுத்தாருன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க, அவர் பர்சனலா. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனா இருக்கட்டும், OPS இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், ஒரு நல்ல மூவ். இது கண்டிப்பா மிகப்பெரிய செட்பேக்கா இருக்கும் எடப்பாடிக்கு. அதனால மாற்றுக்கிறதே கிடையாது.
சட்டமன்ற தேர்தல்ல ஒரு பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் இங்க தவெகவில் இணையும் பட்சத்தில், அதே போல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனி கட்சியோ இல்ல அதே குழுவோ அல்லது அவர் தவெகவுடன் இணைந்து ஒரு செயல்படும் அந்த கூட்டணி வச்சு அவர் செயல்படுவார்னா, எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய பாதகமா இருக்கும்? எந்தெந்த பகுதிகள் குறிப்பா அவர் வந்து கணிசமான தன்னுடைய வாக்கு சதவீதத்தை இழக்க வேண்டியது?
கொங்கு தான், கொங்கு. இன்னொரு விஷயத்த நல்லா பார்த்தீங்கன்னா, இந்த கொடநாடு விஷயத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்க தவெக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணா என்ன பண்ணுவார் எடப்பாடி? கொடநாடு விஷயத்துல உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கணும், குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. கோயம்புத்தூர்ல நடக்குது, என்ன பண்ணுவீங்க? ஒரு பெரிய சங்கடம் தானே எடப்பாடி பழனிசாமிக்கு. நீங்க இது வரைக்கும் யாரும் பண்ணல, நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடம். ஓட் பேங்க்ல ஓட்ட விழுவும். அதிமுக காரங்களே வந்து என்ன இன்னொரு விஷயம், தனிப்பட்ட பெரிய லெவல் செல்வாக்கு இல்லைனா கூட வர கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் செங்கோட்டை என்ன யார் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய ஒர்க் என்ன, ஒரு கிளீன். இது நல்லா ஒரு விஷயம்தான். செங்கோட்டையன் செய்த தப்பு என்ன?
எல்லாம் ஒன்னா சேரணும்னு சொன்னது தப்பா அப்படின்னு கேட்க ஆரம்பிப்பாங்கல்ல. அதுக்கு என்னங்க கட்சி விட்டு நீக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு சிம்பத்தி அவர் மேல வரும். இன்னொரு விஷயம், தாவேக்கான ஒரு கலர்ல ஒரு பிராண்டில் அவர் எல்லா இடத்துக்கும் போகலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். அவருக்குன்னு நண்பர்கள் வட்டம் நிறைய இருக்கு. திருச்சியில எல்லாம் சில பிரமுகர்கள் இருக்காங்க, நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் இருக்காங்க, ஈரோட்லயும் இருக்காங்க. இப்ப ஒரு இடத்துல செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு துக்கம் விசாரிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போனப்ப போயிட்டு வர்றேன், அடுத்த நாள் காலையில அந்த துக்கம் அவர் அந்த AIADMK பிரமுகர் அவரை விட்டு கட்சி விட்டு நீக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நல்லா இல்லை, ஸோ நான் ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன்னு இன்னைக்கு காலையில தன்னுடைய நண்பர்கள்ட்ட பேசுறாரு.
ம்.
என்னங்க தாவேக்கால சேர போறீங்கன்னு சொல்றாங்களே, என்ன பார்த்தா சொல்றாரு, நான் யாரையும் பார்க்க முடியல, நான் கிட்டத்தட்ட 40 வருஷமா AIADMK இருந்துட்டேன். ஸோ எனக்கு ஒரு நல்லது கெட்டதுக்கு நான் கல்யாணத்துக்கு போக முடியல, ஒரு இடத்துக்கு போனா என்னுடைய ஆதரவாளருங்கிற பேர்ல அவங்க பாதிக்கப்படுறாங்க, அது நல்லா இருக்காது. ஸோ நான் வந்து ஒரு தாவேக்காவோ இல்லை வேற இடத்துக்கு ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கப்ப நான் போயிட்டு வரேன்னு சொல்லி தான் கிளம்பியிருக்காரு. ஸோ அவருடைய வருத்தம் நியாயமான வருத்தம். அதனால பெரிய கொங்குல ஒரு மிகப்பெரிய ஓட்டை விழுவும், கண்டிப்பா விழுவும். என்ன காரணம்னா, நீங்க வேலுமணியால பாதிக்கப்பட்ட கோயம்புத்தூர்ல உள்ள AIADMK நிர்வாகிகள் எல்லாம் கையில் எடுப்பார். யாரு? செங்கோட்டை, திருப்பூர், அதே மாதிரி ஈரோடு, அவங்க எல்லாம் கையில் எடுப்பாங்க. நீங்க திமுக போய் சேர்றதுக்கு முன்னாடி எப்படியே யோசிக்கிறவங்க, எப்படா கிட்டத்தட்ட 40 வருஷமா AIADMK இருந்துட்டோமே என்னடா செய்யலாங்கிறப்ப செங்கோட்டையனே போயிட்டாரு வா போலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் போகும். அது கண்டிப்பா எடப்பாடிக்கு ஒரு பெரிய சங்கடமாகவும் பின்னடைவாக தான் இருக்கும். இது ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும்.
சோ OPS ஆல தென் மாவட்டங்கள்லயும் ஒரு கணிசமான ஒரு பாதிப்பு இருக்கும்னு சொல்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா. ஆமா, அதாவது கேம் நீங்க வந்து OPS அணி அப்படின்னு நீங்க நின்னீங்கன்னா சுயேட்சை தான்.
ம்.
பட் அது இல்லாம நீங்க வந்து தவெக கூட்டணி அப்படின்னு நீங்க போனீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா ஒரே சின்னம் வாங்கிருவீங்க நீங்க. அப்படிதான் குக்கர் வாங்கினார்ல யாரு, நம்ம டிடிவி.
ம்.
அதே மாதிரி இவர் ஒரு சின்னம் வாங்கிடுவார். அது ஈஸியா போயிடும் அவங்களுக்கு. ஒர்க் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு கொடி வரும்ல. நீங்க பிரச்சாரம்னு போனீங்கன்னா தனியா போயிட்டு இருக்கப்போ சுயேட்சையா போறப்போ பெருசா எடுபடாது. ஆட்டோமேட்டிக்கா தாவேக்கான ஒரு கொடியோட ஒரு 10 பேர் வருவாங்க. ரொம்ப மோசமா இல்லாம போகும்ல, ஜெயிப்பாங்களா தோப்பாங்களாங்கிறதெல்லாம் அப்புறம். இது எல்லாமே கிட்டத்தட்ட நான் பாக்குறத பார்த்தா திமுக சாதகமான விஷயங்கள் தான். இது எப்படி தெரிஞ்சு எடப்பாடி இப்படி பண்றான்னு தெரியல. அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு. 2026 தேர்தலுங்கிறது அவருக்கு கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு முடிவுரை எழுதிட்டு இருக்காரு. நான் தான் பாக்குறேன். நான் செங்கோட்டையன் போயிட்டாரு, OPS இன்னைக்கு கேட்கிறாரு, OPS எப்படி நாங்க சேர்க்க முடியும்ட்டாரு.
ஓகே.
டிடிவி ஆல்ரெடி வெளியே. இப்போ நீங்க அவரால் பாதிக்கப்பட்ட இருக்க, நீங்க செம்மலை இருக்காரு, இங்க சேலத்துல இருக்காரு, வருத்தத்தோட இருக்காரு, வேற வழி இல்லாம இருக்காரு. இது அவர் போறாருன்னு வச்சுங்க சேலத்துக்கு. சேலத்துல டிடிவி இது தாவேக்காக போறார்.
திமுகவுக்கு அடுத்தது அங்கதான் தவெக தான் வரும் சேலத்திலேயே.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஒரு ஓட்டம் இருந்துட்டே இருக்கு. அதை பயன்படுத்துவார். யாரு? செங்கோட்டையன் பயன்படுத்துவார்.
ஓகே.
இது பெரிய ஒரு வீழ்ச்சியை தான் சந்திக்க போகுது AIADMK. எடப்பாடிக்கு பெரிய பின்னடைவு தான்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.